இவ்வளவு பெரிய கூட்டமாக இருந்தாலும் Ambulance வந்த பொழுது திராவிட முன்னேற்ற கழக உடன்பிறப்புகள் அதற்கும் வழிவிட்டோம். அதுக்கு காரணம் அந்த 108 கொண்டு வந்ததே நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். உயிரின் மதிப்பை அறிந்தவர்கள் நாம், எல்லோரையும் சமமாக நினைக்க தெரிந்தவர்கள் நாம். சில பேர் கூட்டத்தில் Ambulance வந்தா அந்த ஆம்புலன்ஸை ஓட்டக்கூடியவர்களை மிரட்டி கொண்டிருக்கிறார்கள். இவங்கெல்லாம் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கிறார்கள். எப்படிப்பட்ட மனிதர்களை நாம் இந்த தேர்தலிலே எதிரணியிலே பார்த்து கொண்டிருப்போம், பார்த்து கொண்டிருக்கிறோம் என்பதற்கு இதைவிட ஒரு உதாரணம் இருக்க முடியாது. மனிதர்கள் மீது, மனித உயிர்கள் மீது அக்கறையே இல்லாதவர்களை இன்று நாம் எதிர்த்து கொண்டிருக்கிறோம். அவங்க கூட்டணி வைத்திருக்கக்கூடியவர்கள் அதைவிட மனிதர்களுடைய உரிமைகள், இந்த நாட்டுடைய உரிமைகள், மாநில உரிமைகள், ஜனநாயகம் எல்லாத்தையும் குழி தோண்டி புதைச்சு விட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பாஜகவோடு கூட்டணி. ஒன்று துரோகம், இன்னொன்று மனித உரிமை பறிப்பு. இது இரண்டும் சேர்ந்து இந்த தேர்தலிலே நமக்கு எதிரணியிலே அணிவகுத்திருக்கிறது. அதனால தான் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய நம்முடைய கடமை என்ன என்பதை நினைவுபடுத்தக்கூடிய வகையிலே உறுதிமொழியோடு இந்த கூட்டத்தை நாம் துவங்கி இருக்கிறோம். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு கூட்டத்திலும் அந்த உறுதிமொழியை நாம் மறுபடி மறுபடி மக்களுக்கு நினைவுபடுத்த வேண்டும் என்று தெள்ளத் தெளிவாக எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். இந்த மண் ஒவ்வொரு காலகட்டத்திலும் தன்னுடைய உரிமைகளுக்காக, மக்களுடைய உரிமைகளுக்காக போராடி இருக்கக்கூடிய மண்ணிலே என்னுடைய முதல் கூட்டத்தை பேசுவதிலே நான் பெருமை அடைகிறேன்.